ஒரு தொகையில் கூட்டு வட்டி 16 2/3% 3 ஆண்டுகளுக்கு 1,270 வட்டியாக கிடைக்கிறது எனில் அதே தொகைக்கு தனி வட்டி வீதத்தில் 3 ஆண்டு முடிவில் கிடைக்கும் வட்டி தொகை எவ்வளவு? இங்க பாருங்க, கூட்டு வட்டியில என்ன பண்றாங்க, வட்டி வீதம் கொடுத்துட்டாங்க, ஆண்டுகள் கொடுத்துட்டாங்க. இங்க என்ன பண்றாங்க, வட்டி கொடுத்துட்டு என்ன கண்டுபிடிக்க சொல்றாங்க, அசல் கண்டுபிடிக்க சொல்றாங்க. ஏன்னா இந்த அசல் கண்டுபிடிச்சாதான் இந்த அசலை வச்சு இங்க என்ன பண்ண முடியும், தனி வட்டி கண்டுபிடிக்க முடியும். பட் அசலே இல்லாம நம்ம வட்டி கண்டுபிடிக்க முடியாதுல்ல. அப்ப என்ன பண்ணணும், அசல் தான் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். அப்ப கூட்டு வட்டி முறையில என்ன பண்ணணும், அசலை கண்டுபிடிக்க போறேன். பட் என்ன பண்றோம்னா மொத்த தொகை கொடுத்து அசல் கண்டுபிடிக்கிறது மெத்தட் வேற, பட் வட்டி கொடுத்து கேட்டாங்கன்னா மெத்தட் வேற. ஓகே, அசல் கண்டுபிடிக்கலாமா? ஒண்ணுமே இல்லை, ஃபர்ஸ்ட் வட்டி வீதத்தை எழுதணும். வட்டி வீதம் எனக்கு எவ்வளோ, 16 2/3%. இது சுருக்கம் எவ்வளோ வரும், 16 48 2 50, 50/3%னா 300 வரும். ஏன்னா 3 × 100 வருமா, அப்போ 300. இப்போ இதை அடிச்சோம்னா 1 0 1 0, ஓரஞ்சு 5, 6 5 30. ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ண போறோம்னா கீழே உள்ளதை அசல்னு வச்சுக்கோங்க, பின்னு வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டுமே கூட்டினா கிடைக்கும் மொத்த தொகை அசல், மேல உள்ளது வட்டி வச்சுக்கோ. அப்போ 6 1 கூட்டினா 7. அப்போ ஏ மதிப்பு எனக்கு என்னது 7. அப்போ பி மதிப்பு எனக்கு எவ்வளோ 6. ஓகேவா? ரெண்டையுமே கியூப் பண்ணணும். ஓகே, ஏன்னா ஏன் கியூப் பண்ணா 3 ஆண்டுகள் கேட்டேன்னா கியூப் பண்ணணும். 3 ஆண்டுகள் கேட்டேன்னா கியூப்பு, 2 ஆண்டுகள் சொன்னா ஸ்கொயர். ஓகேவா? அப்போ ஏ மதிப்பு 7. ஏ மதிப்பு 7 எப்படி வச்சு பார்த்தீங்களா, கீழே உள்ள 6 வந்து பார்த்தீங்கன்னா பின்னு வச்சுக்கணும். ரெண்டையும் கூட்டினா 7, அது வந்து ஏ மதிப்பு, அதை மொத்த தொகைன்னு வச்சுக்கணும். இப்போ என்ன 3 ஆண்டுகள்னா கியூப் பண்ணணும். 7 கியூப் 6 கியூப். 7 கியூப் எனக்கு எவ்வளோ வரும், 343. 6 கியூப் எனக்கு எவ்வளோ வரும், 216. ஓகேங்களா? அப்போ இந்த 216. ஓகேவா? இது என்ன வச்சுக்கணும்னா எக்ஸில் வச்சுக்கணும். 343x 216x. ஓகேவா? அப்போ இது மொத்த தொகை 343x 216xனா அசல் மதிப்பு. ஓகேவா? இப்போ என்ன கண்டுபிடிக்க போறோம்னா மொத்த தொகையிலிருந்து அசல் கழிச்சு என்ன கிடைக்கும், மொத்த தொகையிலிருந்து அசல் என்ன கழிச்சு என்ன கிடைக்கும், வட்டி எவ்வளோ கிடைக்கும். அப்போ வட்டி எவ்வளோ வருதுன்னு பாருங்க. 343 216 கழிங்க, 3 6 போகுது, 13 6 போச்சுன்னா 7. இப்போ மீதி இங்கே எவ்வளோ 3, 1 போச்சுன்னா 2, இங்கே 1. அப்போ 127x. அப்போ அந்த 127x தான் எனக்கு எவ்வளோ, 1270. 127x தான் எவ்வளோ, 1270. அப்போ ஒரு எக்ஸ் மதிப்பு எனக்கு எவ்வளோ, 10. ஒரு எக்ஸ் மதிப்பு எவ்வளோ, 10. அப்போ அசல் மதிப்பு எனக்கு எவ்வளோ, 216xல இருக்கு. ஏன்னா மொத்த தொகைனா 343x, அசல்னா 216x. அப்போ எக்ஸ் மதிப்பு எவ்வளோ, 10. அப்போ 216 × 10 எவ்வளோ வரும், 2160. ஓகே, அசல் மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ அசல் மதிப்பு கண்டுபிடிச்சாச்சுன்னா தனி வட்டி கண்டுபிடிச்சலாமா? எப்படி கண்டுபிடிப்போம்? ஸோ நார்மல் மெத்தட் தான் அது.
SS equal to PNR by 100. அசல் மதிப்பு எவ்வளோ? 2160 வகுத்தல் 100 இன்ட்டு எத்தனை வருஷம்? 3 வருஷம், 3 ஆண்டுகள் இன்ட்டு வட்டி வீதம். ஏன்னா அதே தனி வட்டி வீதம் தான் சொல்றாங்க, அதே தொகைக்கு அதே தனி வட்டி வீதம் தான். எவ்வளோ? 16 2/3 அடிச்சாலும் வரும், சுருக்கி போடும். 18 50/3 வரும், 50/3. ஓகே, இப்போ அடிச்சா 3க்கு 3 கேன்சல். இங்கே ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ, இந்த ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ. அடுத்து 216 இன்ட்டு 5 எவ்வளோ வரும்? 216 அஞ்சா 30, இங்கே 3, ஒரு அஞ்சு 5, 8, 10. ஸோ ஆன்சர் வரும் 1080. ஸோ அப்போ தனி வட்டியில் வட்டி எனக்கு எவ்வளோ கிடைக்கும்? 1080 கிடைக்கும். Option A. ஓகேவா? ஸோ இப்படி தான் கண்டுபிடிக்கும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணும்? கூட்டு வட்டி முறையிலிருந்து அசல் மதிப்பை கண்டுபிடிச்சேன். ஸோ அசல் மதிப்பை கண்டுபிடிச்ச அடுத்து என்ன பண்ணுவோம்? தனி வட்டி எப்பயும் போல SS equal to PNR by 100. அப்போ அசலும் கிடைச்சிருச்சு, வருஷம் கொடுத்துட்டாங்க, வட்டி வீதம் எனக்கு அதே தான், வகுத்தல் 100 அடிச்சாலும் வரும் 1080 வரும். Okay, next question.